போக்குவரத்து தொழிலாளர் வேலைநிறுத்தம் ஜனவரி 19 பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு. வேலைநிறுத்த நோட்டீஸ் தொடர்பாக வரும் 19ஆம் தேதி பேச்சுவார்த்தைக்கு வருமாறு தொழிற்சங்கங்கள் மற்றும் போக்குவரத்துக் கழகங்களுக்கு தொழிலாளர் நலத்துறை அழைப்பு விடுத்துள்ளது. போக்குவரத்துக் கழகங்களின் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாசத் தொகையை பட்ஜெட்டில் ஒதுக்க வேண்டும், ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 6 அம்சக் கோரிக்கைகளை வலியுறுத்தி CITU, ETUC, அண்ணா தொழிற்சங்கப் பேரவை, TTSF, HMS உள்ளிட்ட சங்கங்கள் வேலைநிறுத்த நோட்டீஸ் வழங்கியிருந்தனர். இது தொடர்பான சமரசப் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் கடந்த 9, 10ஆம் தேதிகளில் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டனர். எனினும் இது தொடர்பான வழக்கில் மக்கள் நலன் கருதி ஜனவரி 19 ஆம் தேதி வரை வேலைநிறுத்தத்தை தள்ளி வைப்பதாக நீதிமன்றத்தில் தொழிற்சங்கங்கள் தெரிவித்தன. இதையடுத்து பேச்சுவார்த்தைக்கு வருமாறு தொழிற்சங்கங்கள் மற்றும் போக்குவரத்துக் கழகங்களுக்கு தொழிலாளர் நலத்துறை அழைப்பு விடுத்துள்ளது. அதன்படி நான்காம் கட்ட பேச்சுவார்த்தை வரும் 19ஆம் தேதி பகல் 12 மணியளவில் தொழிலாளர் தனி இணை ஆணையர் முன்னிலையில் நடைபெறவுள்ளது. இதில் உடன்பாடு ஏற்படாவிட்டால் அடுத்த நாள் முதல் மீண்டும் வேலைநிறுத்தப் போராட்டம் நடைபெறும் என்று அண்ணா தொழிற்சங்கமும், அமைதியான வழியில் போராட்டத்தை தொடர்வோம் என்று சிஐடியு தொழிற்சங்கமும் அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.